Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
Tiruchendur Subramaniya Swami கோயிலில் எடைக்கு எடை துலாபாரம் வழங்கும் போது anbumani ramadoss தவறி விழுந்ததால் அருகில் இருந்தவர்கள் பதறினர். தை அமாவாசை மற்றும் aadi amavasai நாட்களில் கடற்கரை மற்றும் ஆறுகளில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்வது வழக்கம். இப்படி வழிபட்டால் முன்னோர்கள் ஆன்மா சாந்தியடைந்து அவர்கள் சந்ததிகளின் வாழ்வு செழிக்கும் என்பது ஐதீகம். அதன்படி இன்று ஆடி அமாவாசையொட்டி கடற்கரைகளில் தர்ப்பணம் செய்வதற்காக அதிகாலை முதலே மக்கள் குவிந்து வருகின்றனர். இந்த நிலையில் ஆடி அமாவாசையை முன்னிட்டு PMK தலைவர் அன்புமணி ராமதாசும் அவரது மனைவி சௌமியா அன்புமணியும் tiruchendur சுப்பிரமணிய சுவாமி கோயிலில் எடைக்கு எடை துலாபாரமாக அரிசியை தானமாக வழங்கினர். அப்போது anbumani ramadoss துலாபாரத்தில் அமரும்போது திடீரென தவறியதால் அருகில் இருந்தவர்கள் பதறினர். அன்புமணியை தொடர்ந்து சௌமியா அன்புமணியும் எடைக்கு எடை துலாபாரம் வழங்கினார். இதற்கு முன்பாக இருவரும் tiruchendur கடற்கரையில் புனித நீராடி சாமி தரிசனம் மேற்கொண்டனர்.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.